கோடிக்கணக்கில் லஞ்ச ஊழல் தூசு தட்டப்படும் விசாரணைகள் என்பதாக ஒரு செய்தி தினக்குரல் பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. முன்னாள் அமைச்சர்கள் கேலிய ரம்புக்வெல்ல, ரவி கருணாநாயக்க, ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பான லஞ்ச ஊழல் வழக்கு விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இலஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணைக்கும் ஆணைக்குழுவுக்கும் ஆணைக்குழுவும் சட்டமாதிபரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு எதிராக கோடிக்கணக்கில் லஞ்சம் அல்லது ஊழல் மற்றும் அரசு நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற வழக்குகள் தொடர்பான விடயங்கள் தான் இப்போது பேசுபொருளாக இருக்கு. செய்த பல வழக்குகள் நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்கின்றன. முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க மற்றும் அர்ஜுன் அலோசியஸ் ஆகியோருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு விசாரணைக்கு எடுக்க எடுத்துக்கொள்ளப்படவிருக்கிறது. முன்னாள் தொழில் மற்றும் மக்கள் தொடர்பு அமைச்சர் மேவின் சில்வாவுக்கு எதிராக சட்டப்பூர்வமான வருமானத்தை விட அதிகமாக சொத்துக்கள், வாகனங்கள் வாங்குதல் மற்றும் வங்கிக் கணக்குகளை பராமரித்தல் ஆகியவற்றின் மூலம் லஞ்சம் ஒழிப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை கடந்த ஆறாம் தேதி தாக்கல் செய்திருக்கிறது. கிரிபத்கொட பகுதியில் அரசாங்க நிலத்தை சட்டவிரோதமாக கையகப்படுத்தி அங்கு கடைகள் கட்டுவதற்கு அனுமதி வழங்கிய சம்பவம் தொடர்பாக முன்னாள் பிரதி அமைச்சர் பிரசன்ன ரணவீர மகர நீதவான் நீதிமன்றத்தினால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அத்தனகல்ல கரண கரஸ்னகொட பகுதியில் சீன நிறுவனத்தால் செயற்படுத்தப்பட்ட நீர்வளங்கள் திட்டத்தால் இடம்பெயர்ந்த ஐ முப்பத்தைந்து குடும்பங்களின் நலனுக்காக சீன நிறுவனம் வழங்கிய நூற்று இருபது மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள முன்னாள் பிரதி அமைச்சர் சரண குணவர்தனவுக்கு எதிராக சட்டமாதிபர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச அமைச்சராக இருந்த காலத்தில் எழுபத்தைந்து மில்லியன் ரூபாவுக்கு மேல் சொத்துக்களை சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக கூறி அவருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தற்போது மேல் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கின்றது. இந்திய நிறுவனமான கிரீஸிடமிருந்து எழுபது மில்லியன் ரூபாய் பெற்று நம்பிக்கை மோசடி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டப்பட்டுள்ள இலங்கை sri lanka பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச எதிராக சட்டமாதிபர் கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். மேலும் சத்தோச ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோ, சட்டவிரோத பதவி வழங்கியமை தொடர்பில் முன்னாள் அமைச்சர் சந்திராணி பண்டார, மோதரை மீன்பிடி துறைமுகம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ராஜ செனரத்ன, சட்டவிரோத காணி விற்பனை தொடர்பில் முன்னாள் sri lanka பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் மிலான் ஜாயதிலக்க, தனிப்பட்ட ஊழியர்களின் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொண்டமை தொடர்பில் முன்னாள் அமைச்சர் கேலி ரம்புக்வெல்ல, அவரது மகன் ரமித் ரம்புக்வெல்ல மற்றும் அமைச்சின் முன்னாள் ஒருங்கிணைப்பு அதிகாரி நிஷாந்த் பண்டார பஸ்நாயக்க ஆகியோர் மீதும் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இந்த வழக்குகள் தொடர்பான விசாரணைகள் விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் அவர்கள் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்ற விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இது ஒரு சிறிய பட்டியல். இது இருக்கின்ற விடயங்கள் எல்லாம் அமைச்சர்கள் முன்னாள் பார்லிமெண்ட் பட்டியலாக இருக்கிறது. எனவே அதிகாரிகளின் பட்டியலும் இதைவிட மிக நீண்ட பட்டியலாக இருக்கிறது. அது தொடர்பான விடயங்களும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் விசாரணைகள் முடிவு வரை.